இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
சார், நல்ல பெண்ணை பார்த்திருக்கிறீர்களா? ஒரு பெண்ணின் சுவையை அறிந்திருக்கிறீர்களா? அழகான சேலை அணிந்த பெண்ணை நெருக்கமாக அறிந்திருக்கிறீர்களா? அரை மணி நேரத்தில் ஒருத்தியை உங்கள் அறைக்கு அனுப்புகிறோம் என்றார் அந்த நபர். அவர் அவர்களை ஓரக்கண்ணால் பார்த்தார். நகரின் மத்தியில் ஒரு கட்டிடக்கூடத்தை எழுப்பியதற்கான நன்றிக்காக முதலாளிகள் ஏற்பாடு செய்திருந்தது இந்த பெண் சேவை. அவர்கள் அவரிடம் இரண்டாயிரம் ரூபாய் நீட்டினர். இதில் ஆயிரம் வரும் பெண்ணுக்கு கொடுங்கள், மீதி ஆயிரம் சாரின் மகிழ்ச்சிக்காக இருக்கட்டும் என்றார் மற்றொருவர். அவர்கள் போன பிறகு அவர் லாட்ஜ் கதவை சாத்தினார். சிறிது நேரத்தில் மணிகள் குலுங்கும் கையொன்று கதவின் இடுக்கில் தட்டியது. உள்ளே வா என்றார் அவர். அந்த பெண் முகத்தில் புன்னகை மின்ன வந்தாள். அவர் சிறிது மது அருந்திருந்தார். ஜன்னலில் தொங்கிய சட்டையை எடுத்துவிட்டு அவளிடம் சொன்னார், நீ போய் குளி, பிறகு இந்த மேஜையை சுத்தம் செய், நான் இப்போது வருகிறேன் என்றார் அவர். அவள் ஏற்கனவே குளித்துவிட்டு வந்தாலும் அவரின் மென்மையான வார்த்தைகளை அந்த பெண் ஏற்றுக்கொண்டாள். மேஜையை சுத்தம் செய்து உட்கார்ந்தாள். வெறுமனே அப்படி உட்கார்ந்திருந்தாள். விரைவில் அவர் திரும்பி வந்தார். கையில் இருந்த பெரிய பொட்டலத்தை மேஜையில் வைத்தார். ஒரு முழு வறுத்த கோழியை அவள் முன் வைத்தார். சாப்பிட்டு பார், சுவை எப்படி இருக்கிறது என்று சொல் என்றார் அவர். குதூகலத்துடன் அவள் சுவைத்தாள். சிரித்து கொண்டே சொன்னாள், அபாரமான சுவை. இது போன்ற வறுத்த கோழியை என் வாழ்நாளில் இதுவரை நான் சாப்பிட்டதே இல்லை என்றாள் அவள். பெண்ணை சுவைத்து அனுபவிக்க கொடுத்த பணத்தில் வாங்கியது இந்த மாமிசம். நான் எந்த மரியாதைக்குரியவனும் இல்லை, திருமணமும் செய்ததில்லை. ஆனால் பெண்ணை அனுபவிக்க பணம் சேர்க்கவும் இல்லை. என்னை பொறுத்தவரை உன்னோடு இந்த சுவையான உணவை பகிர்ந்து கொள்வதில் கிடைக்கும் மகிழ்ச்சி உன் உடலில் இருந்து எனக்கு கிடைக்காது. அந்த பெண் அவரை ஏறிட்டு பார்த்தாள். இந்த சிக்கனை செய்தவர் கை புண்ணியம் செய்தது என்றாள் அவள். அவள் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அவர் அவளை லாட்ஜின் குறுகிய பால்கனிக்கு அழைத்துச் சென்றார். கீழே தெருவோரத்தில் ஒரு தட்டுக்கடையில் வயதான ஒரு பெண்ணை சுட்டி காட்டினார். பார், அவள் கடையிலிருந்து தினமும் குறைந்தபட்சம் ஒரு டீ குடிப்பது என் வழக்கம். ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணிடமிருந்து கிடைக்கும் சுவை அவள் உடல் அல்லது தொடுதலில் இல்லை, அவள் கையால் செய்யும் உணவின் சுவைதான். இந்த வறுத்த கோழி அங்கிருந்து வாங்கியது. அந்த பெண்ணை எனக்கு பல வருடங்களாக தெரியும். ஒரு சிறிய வீட்டில் உடல் நலம் சரியில்லாத கணவரையும் குடும்பத்தையும் இந்த தட்டுக்கடையின் வருமானத்தால் பராமரிக்கிறாள். எனக்கு அவளை பிடிக்கும். அவள் மேல் மிகுந்த மரியாதை உண்டு. இடைவெளி ஏற்பட்ட பற்களில் அவள் சிரிப்பு மனதை கொள்ளை கொள்கிறது என்றார் அவர். பால்கனியிலிருந்து உள்ளே வந்தார்கள். இதை முழுவதும் சாப்பிடு, இல்லை என்றால் பொட்டலம் கட்டித் தருகிறேன், வீட்டிற்கு எடுத்து செல் என்றார் அவர். அழகான ஒரு சிறு புன்னகையோடு அவள் தலையாட்டினாள். அறையை பூட்டி லாட்ஜின் படிகளில் இறங்கிய போது அவர் கையில் இருந்த ஆயிரம் ரூபாயை அவளிடம் நீட்டினார். தேவையில்லை சார், இதுக்கு முன்னாடி என் உடலை தேடி வந்தவங்க பெரிய தத்துவம் பேசி காசு கொடுக்காமல் போனதுண்டு. நான் யாருக்கும் ஒரு காசு கூட தராதவன். இது லஞ்ச பணம், இது என் பணம் இல்லை. உனக்கு தருவதற்காக அவர்கள் என்னிடம் கொடுத்தது. நான் உன்னை பற்றி கேட்கவில்லை, வீட்டை பற்றியும் கேட்கவில்லை. அதெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. இதை நீ வாங்கிக்கொள் என்றார். அவள் பணத்தை வாங்கி கொண்டாள். ரோட்டில் வந்ததும் அவர் ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்தார். பிறகு அவளிடம் கேட்டார், உன்னை வீட்டில் விட்டு வரட்டுமா அல்லது பஸ்ஸில் போகிறாயா என்றார். நான் பஸ்ஸில் போகிறேன். பதில் சொல்லாமல் சிரிக்காமல் முகபாவமின்றி அவர் ஸ்கூட்டரை ஓட்டிச் சென்றார். அவளின் வழக்கம் போல ஒரு இரவு அங்கே முடிந்தது. ஆனால் எண்ணங்கள் முடியவில்லை. அந்த பெண் தெருமுனை தட்டுக்கடையின் பெண்ணை பார்த்தாள். பஸ் ஸ்டாண்ட் வந்தது. வீடு திரும்பும் பயணத்தில் லாட்ஜில் அவர் சொன்னது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஒரு சிறிய வீட்டில் உடல் நலம் இல்லாத கணவரையும் குடும்பத்தையும் இந்த தட்டுக்கடையின் வருமானத்தால் பராமரிக்கிறாள். எனக்கு அவளை பிடிக்கும், மரியாதை உண்டு. இடைவெளி ஏற்பட்ட பற்களின் சிரிப்பு மனதை கொள்ளை கொள்கிறது. அவர் சொன்ன இந்த வார்த்தைகள் அனைத்தும் அவளை சிந்திக்க வைத்தது. வெளியே குளிர்காற்று வீச இதை யோசித்து கொண்டே தூங்கிவிட்டாள். தூக்கத்திலும் அவர் சொன்ன வார்த்தைகள் அவளுக்குள் ஒலித்தன. எனக்கு அவளை பிடிக்கும், மரியாதை உண்டு. இடைவெளி ஏற்பட்ட பற்களின் அவள் சிரிப்பு மனதை கொள்ளை கொள்கிறது என்ற வார்த்தைகள் தூங்கும் பொழுதும் அவள் காதுகளில் கேட்டுக்கொண்டே இருந்தது. இப்ப நம்ம கதையில பார்த்த அவரு லஞ்சம் வாங்காத ஒரு நேர்மையான மனிதர். அவர் ஒரு பெண்ணோட தனியா இருக்கிறதுக்காக அவருக்கு லஞ்சமா இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அந்த பணத்துல அவளுக்கு சாப்பாடும் மீதி இருக்கிற காசை அவ கையிலேயே கொடுத்து அனுப்பிட்டாரு. உடம்பு சரியில்லாத தன் கணவனுக்காகவும் குடும்பத்துக்காகவும் அந்த பெண் உணவு கடை நடத்தி வர்றத அந்த பொண்ணுக்கு புரிய வைக்கிறாரு. உழைச்சி வாழணும் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை அவ மனசுல பதிய வைக்கிறாரு. இது போன்ற அனுபவங்களை அவ இது வரைக்கும் பார்க்காததுனால இது அவளுக்கு புதுசா இருந்தது. இந்த சம்பவம் விலைமாது தன்னுடைய குணத்தை மாத்திக்க ஒரு காரணமா இருக்கு. அப்படி அவள் மாறி வேற ஒரு நல்ல வேலைக்கு போனானா அதுக்கு இவரும் ஒரு காரணமா இருப்பாரு. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.